மக்களே வணக்கம். பத்மாவதி தாயாரோட அவதார நோக்கத்தை பத்தி வந்து நான் முன்னாடி வீடியோ சொல்லிட்டு இருந்த மாதிரி பிரிகு முனிவர் என்ன பண்றாருன்னு சொன்னா மும்மூர்த்திகளை சோதிக்கிறதுக்காக வந்துட்டு புறப்படுறாரு இல்லையா? புறப்பட்டு வந்து அப்போ வந்து வைகுண்டத்துக்கு வந்து போறாரு. வைகுண்டத்துக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா பெருமாள் வந்துட்டு தூங்குற மாதிரி வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னு சொன்னா பிரிகு முனிவருக்கு தான் தான் அப்படின்ற ஒரு ஆணவம் இருக்கு. ஆணவ கண்ணால வந்துட்டு பிரிகு முனிவர் இருக்காரு. சோ அந்த ஆணவத்தை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன பண்றாருன்னு சொன்னா தூங்குற மாதிரி நடிக்கிறாரு. அப்போ பிரிகு முனிவர் என்ன பண்றாரு, பெருமாள் கிட்ட வந்துட்டு நான் பெருமாள் நான் வந்திருக்கேன், விஷ்ணு நான் வந்திருக்கேன் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியும் பெருமாள் வந்துட்டு அது முழிக்கல. அப்ப என்ன பண்றாருன்னா கோபமடைந்து வந்து பிரிகு முனிவர் என்ன பண்றாருன்னு சொன்னா பெருமாள் வந்து அவர் காலை வந்து மார்ல வந்து எட்டி உதைக்கிறாரு. அப்ப எட்டி உதைச்ச உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னா பெருமாள் வந்து முழிச்சிட்டு வந்துட்டு ஐயோ நான் தெரியாம வந்து நான் வந்து நீங்க வந்து கவனிக்கல, என்ன மன்னிச்சிடுங்க பிரிகு முனிவரே, சிரமத்துக்கு வந்து என்ன நீங்க வந்து மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சொன்னா அவர் உட்கார வச்சு பிரிகு முனிவரை வந்து பெருமாள் உட்கார வச்சு அவரோட காலை வந்து புடிச்சு விட்டு அவருக்கு வந்து சேவை பண்றாரு. அதாவது என்னடான்னு சொன்னா பக்தர்களுக்கு வந்துட்டு பெருமாள் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு பாக்குறாருன்னு தெரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு பகவான் தான் வந்து நம்ம வந்து வெங்கடாச்சலபதி. இப்போ வந்து பிரிகு முனிவர் வந்துட்டு அவரோட ஆணவ கண் வந்து எப்படி பெருமாள் அழிச்சாருன்றது அடுத்த வீடியோ வந்து பார்க்கலாம். மேல நீங்க ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.